நண்பர்களே, இன்று லக்னத்தில் சனி இருப்பவர்களின் பலன்கள் குறித்து பார்க்க இருக்கின்றோம். லக்னத்தில் சனி உள்ளவர்கள் மிகவும் கடினமான உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த வேலையும் பொறுப்புடனும் நிதானமாகவும் விடாமுயற்சியுடனும் செய்து முடிப்பார்கள். சிறு வயதிலேயே முதிர்ச்சியுடனும் பக்குவத்துடனும் இருப்பார்கள். எந்த ஒரு செயலையும் பொறுப்புடன் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆரம்பத்தில் சில தடைகள் இருந்தாலும் இவர்கள் இறுதியில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருப்பார்கள். கடினமாக உழைத்தால் மட்டுமே இவர்கள் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். சனி ஆயுளுக்கு காரகமான கிரகம் என்பதால் நீண்ட ஆயுள் உள்ளவர்களாக இருப்பார்கள். நேர்மையான, நியாயமான, யதார்த்தமான சிந்தனைகளை கொண்டவர்களாக இருந்தாலும் கூட இவர்களுக்குள் ஒரு பொறாமை என்ற உணர்வு மனதிற்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். மற்றவர்களோடு தன்னை எப்பொழுதும் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்கள்.